Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்கறதுக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரலில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துட்டு கீழே அட்ரஸ் ஃபோன் நம்பர் ஒன்று போட்டிருப்பேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் க்ளீனான அட்ரஸ் சொல்லிடுறேன். அது போக நம்மளோட லொக்கேஷன் நம்ம அட்ரஸ் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பற்றி ஈஸியாக நம்ம ஷாப் வந்துடலாம். அப்படியும் வரலனாலும் நீங்கள் கூகுளில் போய் Lucky Silk கோயம்புத்தூர்னு அடிச்சிங்கனால கண்டிப்பாக நம்மளோட ஷாப் அட்ரஸை காமிச்சிரும். மெயினாக வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வாங்க. இந்த மாதம் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெகா ஆஃபர் ஃபுல்லாமே கொடுத்துட்டே இருக்கும். இன்றைக்கும் நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு சாரீ தான் நான் கொடுக்க போகிறோம், 195 சாரீ. அது நிறைய பேர் திருப்பி திருப்பி எனக்கு 195 சாரீ கொடுங்க கொடுங்க நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இப்போ அவங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி டைம் வீடியோ போடுறதுக்கு டைம் கொஞ்சம் லேட்டானால கொஞ்சம் லிமிட்டட் ஸ்டாக் தான் கொண்டு வந்திருக்கேன். யாருக்கெல்லாம் வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரீ அவைலபிள் கிடைக்காது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்தலாம். அதுக்கு நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு யூஸ் இல்லாட்டி கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா நான் போடுற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபர் தான். கிட்டத்தட்ட நீங்கள் 500 பஜாரில் வாங்கினா நான் 250க்கு என்னால் கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு தான் ஆஃபர் நான் கொடுத்துட்டே இருக்கேன். அதனால கண்டிப்பாக நம்ம சேனலை நீ பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டிப்பாக பாருங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக நம்ம டான் டான் பார்த்தலாம். இந்த ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, இது ஒரே ஒரு சாரி மட்டும் இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாக்கி எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டுறேன். நீங்கள் எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. டைம் இல்லாத காரணம் மட்டும்தான். இங்கே பாருங்க, 195 பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. செம்ம சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரி. ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்க ஒரு ஜக்காத்து கொடுக்கணும் ஆசைப்பட்டாலும் தாராளமாக நீங்க கொடுங்க. இல்லை நீங்க வீட்டில் யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்க எடுத்துக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருக்கும். வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரீஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு பொடி கலர்ல ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. செம கியூட்டான ஒரு சாரி. இதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு எல்லோ கலரு. ஸோ கியூட்டான ஒரு கலர்னு சொல்லலாமா, அவ்வளோ அழகா இருக்கும் எல்லாத்துக்குமே. ஜஸ்ட் 195. அந்த குவாலிட்டி தொட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம உடம்புல இருக்கிற எல்லா ப்ரெஷர், சுகர், கொலஸ்ட்ரால் எல்லாருமே ஓடிரும். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்பவே சாஃப்டா இருக்கும். நம்ம பாடியில பட்டாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம கூலிங்கா இருக்கும் மெட்டீரியல். அதுக்கு தான் அந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம். 195 இப்போ ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ரொம்ப சூப்பரா இருக்கும் மெட்டீரியல் எல்லாமே. எல்லாமே ஜஸ்ட் 195 தான். நீங்க 3 சாரி எடுக்கிற வரை ஷிப்பிங் வெறும் 50 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இது பாருங்க, அடுத்தது பாருங்க, சூப்பரான பேடிங் டிசைன். இது பேடிங் டிசைனா ஒரு டபுள் டபுள் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருப்பாங்க. செம்ம சூப்பரா இருக்கும். ஸ்டைலிஷ் எல்லாமே டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ கியூட்டான ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. நல்ல ஒரு டிஜிட்டல் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரி. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு நல்ல ஒரு இங்கிலீஷ் கலரு. இது மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு அழகான கலரு. நல்ல ஒரு கார்டன் டிசைன் இதுல போட்டிருக்காங்க. சூப்பரான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு சாஃப்ட் சாரி. இதுலயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா நேமே வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் தான் போட்டிருப்பாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் சாரி. அடுத்து பாருங்க, பேட்டிங் டிசைன்ல பாருங்க. இது ஒரு டபுள் ஷேட்ல நல்ல ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனு.
இந்த Ramzan மாசத்துல நிறைய பேர் gift கொடுக்கறதுக்கு நிறைய வாங்குவாங்க, ஜக்காத் கொடுக்கறதுக்கு. வேணுங்கிற கொஞ்சம் சீக்கிரமாவே 5 சாரியோ 10 சாரியோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு பீச் கலரு. ஸோ க்யூட்டான ஒரு அழகான ஒரு பீச் கலரில் நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு saree. இது பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்து வேற லெவலில் இருக்கு ஸ்டைல் எல்லாமே. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பாருங்க அடுத்த கலர் காமிக்கிறேன். ஃபுல்லாமே பேடிங்ல இது ஒரு பேட்டர்ன் பாருங்க, நல்ல ஒரு அழகான சட்னி கலர்ல ஃபுல்லா லீஃப் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரீஸ் எல்லாமே. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிற போற அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு. ஸோ சான்ஸே இல்லாத ஒரு கலர்னே சொல்லலாம், அவ்வளோ அழகான கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலரு. இப்போ அடுத்த கலர் பாருங்க, ஆஷ் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம ஹைஃபையான ஒரு கலருங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க ஃப்ளவர் டிசைனு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்க பர்பிள் கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல செம்ம ரிச்சா இருக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு ரெக்ஸோனா கிரீன்ல நல்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன். எல்லாமே ஜஸ்ட் 195 அந்த ரேஞ்ச் தான். இது பாருங்க டிஜிட்டல்ல பாருங்க, இது ஒரு சட்னி கலர்ல ஒரு வித்தியாசமான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஷேடோ டிசைன்ல. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு ஸோ க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கு. நல்ல ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரி. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ஜஸ்ட் 195 தான். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சாரி பர்பிளுங்க பாருங்க, நல்ல ஒரு பிங்க், நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு குங்குமப்பூ கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு. இதுவுமே ரேட் சேம் அதே ரேட்டு தான், ஜஸ்ட் 195. அடுத்தது பாருங்க ஒரு பீச் கலர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. சூப்பரான ஒரு ஃப்ளவர்ல இதுவுமே ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் தான். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 195 தான். அடுத்தது பாருங்க ரெக்ஸோனா கிரீன், ஒரு அழகான ஒரு கலர்ல சூப்பரான ஒரு காம்பினேஷனு, ரொம்ப க்யூட்டா இருக்கும். எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். எல்லாமே ஓப்பன் பண்ணுறதுக்கு இப்போ டைம் இல்லை, இல்லாட்டி கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி காமிப்பேன் உங்களுக்கு. அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரி. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு சாரி, நல்ல ஒரு தேன் கலர்ல சின்ன சின்ன லீஃப் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம், அவ்வளோ அழகா இருக்கு. நல்ல ஃப்ளவர் டிசைன் சூப்பரா இருக்கு. இது பாருங்க ஃபேன்சி கார்டன் டிசைன்ல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் கலர்ல நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ல தேன் கலர்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். அடுத்தது பாருங்க ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன்ல கிரீன்ல நல்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். அடுத்தது பாருங்க பர்பிள் கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனு. பர்பிள்ல வந்து நல்ல ஒரு டார்க் பர்பிளுக்கு லைட் பர்பிள் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க.
அடுத்தது பாருங்க, கிரீன் கலரு பேடிங்ல பாருங்க, சூப்பரான ஒரு கிரீனு. ஸோ க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்ப ரிச்சாகவும் இருக்கும். 195 இந்த டிசைன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, பேடிங்ல டபுள் கலர் காம்பினேஷன்ல ஷேடோ டிசைனு சூப்பராக இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஜஸ்ட் 195 தான். அடுத்தது பாருங்க, ஆஷ் கலரு. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு இந்த கலர் மேலே எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்டிவான ஒரு கலரு. அதுவும் இந்த ரேஞ்சுக்கு 195ல இந்த காம்பினேஷன்லாம் வந்து வாய்ப்பே இல்லை. எல்லாமே பிராண்டுனால உங்களுக்கு இந்த கலர் காம்பினேஷன் ரிச்சாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலர்ல சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸு. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு ஸ்டைலு, டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்க, இது மட்டும் கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது. ஆனால் 150 போட்டு தரேன். சரி, மைல்டு டேமேஜ் இருக்குது, இது பார்த்துட்டேன். இது வேணா உங்களுக்கு 150 போட்டு தரேன். பாக்கியெல்லாம் 195 தான் வரும். இது பாருங்க. இந்த அடுத்தது பாருங்க, அழகான ஒரு க்ரீன்ல ஒரு சின்ன சின்ன லீஃபு. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும் டிசைனு. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம், ரொம்ப அழகா இருக்கும் இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாமே. அடுத்தது பாருங்க, நல்ல ஃபிளார் டிசைன்லேயே பாருங்க, சூப்பரான ஒரு ஆஷ் கலரு. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க சாரி. செம சூப்பரான ஒரு சாரி. காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே ரிச்சாக இருக்கும். அடுத்து பாருங்க, பர்பிள். ஸோ க்யூட்டான ஒரு பர்பிளில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பேடிங் டிசைன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேடோ வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடு மாதிரி ஒரு அழகான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் சேம் அதே ரேட் தான், ஜஸ்ட் 195 வரும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, இது சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இந்த ஃபேன்சியில் ஒரு இங்கிலீஷ் கலரில் டிசைனில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பேட்டர்னு, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஜஸ்ட் 195 தான். அடுத்தது பாருங்க, லாஸ்ட் கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு ரெட் கலர்ல நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கலர் காம்போல. இதுவுமே ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 195 இந்த ரேஞ்சாக வரும். இப்போ உள்ள 195 சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சுட்டு, இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட பயங்கரமான ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரோட கண்டிப்பாக உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் பயாஸ்.